Welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒத்தக்கடை டு திருப்பரங்குன்றம் டெம்பிள் தாங்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒத்தக்கடை ரோடு, ரெண்டாவது ரூட் பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி ரூட்டில் போகிறோம், மூணாவது கே கே நகர், நாலாவது கோரிப்பாளையம், அஞ்சாவது வைகை ஆற்று பகுதி, ஆறாவது நெல்பேட்டை, ஏழாவது பார்த்தீங்கன்னா பழங்காநத்தம் ரோடு, எட்டாவது திருப்பரங்குன்றம் என்ட்ரன்ஸு, ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பரங்குன்றம் ரோட்டுக்கே வந்தாச்சு. அந்த பாலத்து மேலே தான் ஏறி வந்துட்டு இருக்கேன். இங்கேருந்தே நீங்கள் விஷுவலில் பார்க்கலாம், அதோட கோவிலோட மலையை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம பக்கத்தில் வந்துட்டோங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து அதோட வரலாறை பற்றியும் பேச போகிறோம். இங்கே இருக்க என்னென்ன வந்தால் என்னென்ன சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸுக்கு ஒரு பெரிய அப்டேட், நல்ல ஒரு நியூஸ். இங்கே வந்து சாமி கும்பிட்டு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். ஸோ நைன்டி கிட்ஸுக்காகவே ஒரு ஸ்பெஷல் வீடியோ. ஓகே, இப்போ நெருங்கி வந்தாச்சு. ஸோ கோவிலோட அந்த என்ட்ரன்ஸ் பகுதியெல்லாம் வந்து ஸோ அந்த ரோடு பகுதியில் தான் நம்ம போய்க்கிருக்கோம். ஓரளவுக்கு பயணங்களும் நன்றாக அமைஞ்சிருக்கு, எந்த ஒரு தடங்களும் இல்லை, நல்லபடியாக போய்க்கிருக்கோம். ஓகே, ஸோ ஸ்ட்ரைட்டாகவே போய்க்கலாம். ஒரு பேரிகார்டு வரும், அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோ பண்ணி மெதுவாக தான் போகணும். ஸோ ஆல்ரெடி முன்னாடி வந்திருக்கேன், இப்பையும் வந்திருக்கேன். ஆனால் இன்னமும் நிறைய இடங்கள்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு, ஆனால் பார்க்க முடியாமல் போச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மோடிஜி நம்ம பக்கத்தில் பசுமலை பக்கத்தில் வந்து ஸ்டே பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து மேலே ஏறுறதுக்கெலாம் அலோடு இல்லை. ஸோ என்னால் எவ்வளோக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக கொண்டு போகிறேன். ஓகே, இந்த காருக்காரப்ப இவ்வளோ வழி விட மாட்டேங்கிறாப்புல. ம் ஓகே, பூந்து போயிடலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கோபுரத்தோட அந்த வேலோட தெரியுங்க. அந்த கோபுரம் அந்த வேல் அப்படியே நம்ம ரைடு பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கோபுரம் அழகாகவே நமக்கு தெரியும் பாருங்க. ஸோ ஓரளவு நெருங்கி வந்துட்டோம். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுங்க. ஸோ ஃபோர் ஓ கிளாக் வந்தால் தான் கரெக்டாக எல்லாமே சுற்றி பார்த்து முடிக்கிறக்குள்ளேயும் நம்ம கரெக்டாக நைட் ஆயிரும். அதனால் வந்து சீக்கிரமாகவே நான் வந்துட்டேன். ஓரளவுக்கு நம்ம கோபுரத்தை பக்கத்தில் ரீச் ஆயாச்சு. ஸோ நல்லா க்ளோஸ்அப்பில் வந்தாச்சு, பார்த்து ரசிச்சுக்குங்க. வேண்டுதலாக இருந்தாலும் இங்கேயும் வேண்டிக்குங்க, நைன்டி கிட்ஸுக்கு நல்ல ஒரு வரம். ஓகே ஓகே சைடு வியூவிலேருந்து பார்க்கலாம் நம்ம கோபுரத்தை. ஸோ கோபுரம் வந்து கொஞ்சம் நல்லா லாங்காக தூக்கிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த கோபுரம், மலை, முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸ் எல்லாமே நல்லாவே கிளியராக தெரியும். ஸோ ஃபுல்லாக வச்சு மேகத்தோட ஒரு காட்சி அளிப்போம். Wow, so super view. அப்படியே மெதுவாக கீழே இறக்குறேன். ஓகேங்க, ஓரளவுக்கு வியூவை கரெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் எப்படி இருக்குது அதோட சிலைகள்லாம் பார்க்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா யாழியை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. சிங்க யாழி, மகர யாழி இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் குதிரை இருக்குது. மெயினாக குதிரையை கொஞ்சம் என்ட்ரன்ஸாகவே வச்சுருக்காங்க மெயினாகவே. ஓகே, இங்கே உள்ள தூண்கள் ஒவ்வொரு தூண்லையும் ஒவ்வொரு ரகசியங்களை பற்றி சொல்வதாக சொல்கிறாங்க. மொத்தம் ஒரு நாற்பத்தெட்டு தூண்கள் வந்து உள்ளே இருக்குது. இப்போதைக்கு உள்ள கேமரா அலோடு இல்லாதனால நான் உள் வெளில இருக்கிற ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வர்றேன். ஓகே, ஸோ இதுதான் என்ட்ரன்ஸோட பகுதிங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும் பார்க்குறீங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த சைடில் நம்ம கோபுரத்தோட மேலே பார்க்கலாம். ஸோ சன்லைட் கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது. ஓகேங்க, ஓரளவு கவர் பண்ணியாட்டே. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். அங்கேருந்து நடந்து வந்தோம்னா அதோட வியூ எப்படி இருக்கும். இப்போ நான் பைக்கில் வரும்போது பார்த்தோம். ஓகே, இப்போ நான் நடந்து அந்த கோபுரம் வச்சு நான் தூக்கிட்டு வர்றேன். அதோட வியூவை பார்த்துக்குங்க. ஸோ வந்தீங்கன்னா ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்கும், வேண்டுதலும் நிறைவேறும். நைன்டி கிட்ஸுக்கு வரமே. மூணு காரியங்கள் நடக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலை விசிட் பண்ணுங்க. ஸோ ஃபாரினர்ஸும் இங்கே வர்றாங்க. ஃபாரினர்ஸ் வந்தாலே சும்மா வந்துட மாட்டாங்க. ஒரு வரலாறு இருந்தால் தான் கண்டிப்பாக இங்கே வருவாங்க. ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி மகாபலிபுரம், திருப்பரங்குன்றம், திருமலை நாயக்கர் மஹால், இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு வர்ற காரணம் வரலாறு, அவங்க கட்டு, அந்த கட்டுமான பணிகள் அதெல்லாம் பார்க்குறக்காண்டி தான் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வர்றாங்க. ஸோ நம்ம பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு பார்க்காம இருந்துடக்கூடாது. ஓகே, இந்த இதை மட்டும் லாங் வியூலேருந்து எடுப்போம். ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள். ஓகே, ஸோ உள்ள வழியாக போயிட்டேங்க. ஸோ பின்புறம் வழியாக போயிருக்கேன். ஏன்னா எனக்கு முன்புறம் வழியாக உள்ள கேமரா இல்லாதனால சைடு வியூவில் மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த பக்கம் எனக்கு மெமரிஸ் ஆல்ரெடி இந்த இடத்துல வந்து நின்றுருக்கேன். இந்த இடத்துல இருந்து இந்த கோபுரத்தை நம்ம மேகத்தோடு காமிக்கலாம் அப்படின்ன்ற ஒரு ஐடியாவோட வந்தேன். ஓரளவுக்கு வீடியோவும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலை தான், சின்ன சின்ன கோபுரங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் தனித்தனியாக இருக்குது, முனிவர்களுக்கு தனியாக இருக்குது. குடவரை கோயில் தான் இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குடவரை தான். உள்ளெல்லாம் கொடைஞ்சு தான் வந்து கட்டியிருக்காங்க. ஓகே, பழனி ஆண்டவர் திருக்கோவில். ஸோ இதுவும் உள்ள காலம் தான். ஓகே, இப்போ வந்து நம்ம மலையை சுற்ற ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த பை தாங்க இப்போ நான் வண்டியில் போய்க்கிருக்கேன் இல்லையா, இது வந்து நம்ம கோவிலுக்கு வந்து கிரிவலம் சுற்றுவாங்க. திருவண்ணாமலை எப்படி சுற்றுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சுற்றுறாங்க. நான் அந்த ரோட்டில் தான் இப்போ நான் வந்து பயணம் பண்ணிக்கிருக்கேன். இது அப்படியே ரவுண்டான மாதிரியே வர ஆரம்பிக்கும் ஃபுல்லாக. ஸோ இதில் தான் அவங்க வந்து கிரிவலம் வந்து போய்க்கிருப்பாங்க. இப்போ நம்ம அதில் தான் போய்க்கிருக்கோம். ஓகே, ஓரளவு நல்லாவே ரோடும் சூப்பராக இருக்குது, ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குங்க.
ஓகே, ரொம்ப அமைதியாக இருக்குது இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக தான் இருக்குது. ஸோ சைடில் இருந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை இருக்கிற மாதிரியே இருக்கும். முன் தளத்தங்கள்ல இருந்து பார்க்கும்போது ஒரு கோபுரம் கலந்த மலையாக இருக்கும். அதே கொஞ்சம் சைடில் ஸோ பேக் சைடு போய் போய் பார்த்தோம்னா யானை படுத்திருந்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சி இருக்குது. இது ஒவ்வொரு பக்கமும் நம்ம ரசிக்கும் போது வித்தியாச வித்தியாசமான கோணங்களில் ஒவ்வொரு ஒரு உருவமாக தெரியுது. நம்ம சின்ன வயசுல மேகங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு ஒரு உருவமாக தெரிஞ்சு மறையும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது மறையாம அவ்வளோ ஒரு காட்சி அளிக்குதுங்க. ஸோ அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஓகே, இங்கேருந்து பாருங்க. இந்த பக்கம் சொன்னேன் இல்லையா, மலைப்பகுதி மாதிரியே இருக்குங்க. இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது ஓரளவு நம்ம பாதி சுற்றிட்டோம். ஸோ ஓகே, பாதி சுற்றியாச்சு. ஓகே, ரைடும் நல்லபடியாக போய்க்கிருக்கு. ஸோ நார்மல் ஸ்பீடில் தாங்க போனேன். ஸோ ரொம்பலாம் விரட்டலாம் இல்லை. ஓகே ஓகே ஓரளவுக்கு முக்கால்வாசி இது வந்தாச்சு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஏதோ கல்வெட்டும் அன்ட்டு குகையில் இருக்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. அப்படியே ரிட்டன் அடிச்சுட்டு வந்து பார்த்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கல்வெட்டுகள் பழைய காலத்தில் வாழ்ந்த அந்த டெம்பிள்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ குடவரை கோவில் மாதிரி இந்த முனிவர்கள்லாம் அந்த காலத்தில் தியானம் பண்ணுறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த மலையிலே படி மாதிரி அமைச்சு அதுக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி ஒரு காட்சி அளிக்கிறாங்க. ஸோ உள்ளே போனால் கேமரா அலோடு இல்லை. ஸோ வெளியிலேருந்து நான் போன நேரத்தில் அப்போ தான் வெளியில் போகிறாரு. நான் வந்து வீடியோ மட்டும் ஃபுல்லாகவே அதை எடுத்துட்டேன். ஓரளவுக்கு அந்த ரூட்டுக்குள்ளே தான் போகிறேன், பார்த்துக்குங்க. மலையை சுற்றி வரும்போது ஸோ சைடு புறமாக உள்ளே வந்தோம்னா இந்த ஒரு காட்சியை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு குரங்கு நல்லா சேட்டை பண்ணிக்கிட்டு ஒரு புளியம்பழத்தை, நம்ம எப்படி புளியம்பழத்தை சாப்பிடும்போது ஒரு ஒரு மாதிரியாக முகத்தை சுழிச்சு சாப்பிடுவோம் அந்த புளிப்பில். இந்த குரங்கு சாப்பிட்றத பாருங்க, பயங்கரமாக சாப்பிட்டே இருந்துச்சு. சரி, அதையும் ஒரு வீடியோ எடுப்போம். இவனும் நம் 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 நண்பன் தானே. இவனை பார்க்கும்போது என்னோட நண்பன் ஞாபகம் தான் வரும். அவன் பேரை சொல்லி தான் அழைப்பேன் அப்போ கேட்பேன். இதை மென்ஷன் பண்ண வேண்டாம். ஸோ ஓகே, எனக்கு கொஞ்சம் கொடுப்பா, கோவப்படலை குரங்கு. ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக குரங்கு வியூ காமிச்சிட்டு ஸோ அடுத்து நம்ம நடந்து போக ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம நடந்து போயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பிற்காலத்துக்கு அப்புறம் தான் இந்த படிகள்லாம் கட்டியிருக்கணும். அதுக்கு முன்னாடி காலத்தில் இதோட ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அந்த அறநூறு அந்த காலகட்டத்தில் தான் கட்டப்பட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ பாண்டியர் மன்னர்கள் தான் ஆரம்பிக்கப்பட்டு முடிவும் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டது இந்த படிகள். ஸோ இப்போ வந்து உள்ளே வந்துட்டேன். இதுதான் வந்து அந்த சமணர் படுக்கையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி முனிவர்கள் ரெடி பண்ணது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதோட என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங்கை காமிக்கிறேன். இதில் எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் படித்து பாருங்கள், ஜூம் பண்ணி பார்த்து படித்து பாருங்கள், இதோட வரலாறு இருக்கும். ஸோ அப்படியே சுற்றி ஒரு வியூவை காமிக்கிறேன். ஏதோ ஒரு நம்ம சின்ன வயசில் ஓட்டு வீடெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு, அதே செட்டப்பில் தான் இருக்குது. நல்லா முக்கோணம் ஷேப்பில் வச்சு அந்த மலைக்கு உள்ளே, சொல்லப்போனால் குடவரை கோவில் தான், உள்ளே வச்சு தியானம் பண்ணியிருந்திருக்காங்க. ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முன்புறம் ப நினச்சிக்கலாம். அந்த முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி எந்த பக்கமும் ஏற விடலை. அதனால் முன்புறத்தில் வந்து கொஞ்சம் எனக்கு ஒரு சின்ன கேப்பு கிடச்சிச்சு. ஸோ அந்த கேப் வழியாக நம்ம எப்படியாவது மேலே ஏறிடணும். ஸோ நான் வந்ததை எப்படியாவது அந்த மலை மேலே ஏறி சுற்றி உள்ள வியூவை நான் காமிக்கணும், மதுரையோட வியூவை அப்படின்றதான் ஒரு ஐடியாவோடு வந்தேன். ஓகே, ஓரளவுக்கு மழை வந்துருச்சுன்னா அதோட நான் வரலாறையும் பற்றி சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெலுங்கரோட செட்டியார்கள், தென் மண்டல தெலுங்கு செட்டியார் அவங்களுக்கும் ஒரு மண்டபம் கட்டியிருந்திருக்காங்க. ஏன்னா அப்பையும் அவங்களும் ஒரு ஆண்டப்ப இதுதான் காலம்தான். அதுக்கப்புறம் தான் நம்ம தமிழர் வந்து முழுசாக ஆண்டது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர், இப்போ இப்போ நம்ம இருக்க காலம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்க, ஓரளவு அந்த இடத்த செலக்ட் பண்ணிட்டேன். எந்த பக்கம் ஏறலாம்னு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஏன்னா சுற்றி போலீஸ் நிற்கிறாங்க. ஸோ மோடிஜி வர்றதுனால ஸோ இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கேன். ஓகேங்க. ஸோ ஓரளவுக்கு ஏற நமக்கு ஆல்ரெடி மலைகள் ஏறி அதிகமாக பழக்கம். ஸோ செங்குத்தாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஏறி பழக்கம்ன்றதுனால ஈஸியாக ஏறுறேன். நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அந்த பக்கம் படிக்கட்டே இருக்குது, நீங்கள் அங்கிட்டு ட்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஓரளவுக்கு மேலே ஏறிட்டேன். ஸோ இறங்கும்போது நானே ஸ்லிப் ஆகிட்டேன், விழுக வேண்டிய நேரம் எப்படியோ கரெக்டாக மேட்ச் பண்ணி நீட்டாக இறங்கிட்டேன். ஸோ மேலே ஃபுல்லாக வந்துட்டேன். ஓகே, ஸோ இதுலேருந்து வியூவை காமிக்கிறேன். நான் அந்த அடுத்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு போய் அதுலேருந்து ஃபுல் வியூவையும் காமிக்கிறேன். அது அது இதை விட சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளங்கள் வந்து பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ டாப் வியூவிலேருந்து நம்ம காமிப்போம் நம்ம வியூவர்ஸுக்கு வந்து. நம்மளை நம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பேர் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு வியூவை புதுசாக காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவோட நான் அதில் இறங்குறேன். ஓகே, பார்க்கலாம். ஸோ செங்குத்தாக இறங்கும் போது கொஞ்சம் பார்த்து இறங்குங்க, ரொம்ப சேஃப்டியாக இறங்குங்க. ஏறும்போது கூட நோ ப்ராப்ளம், இறங்கும்போது ரொம்ப சேஃபாக இறங்குங்க. எனக்கு வலிக்கே விட்டுருச்சு, இருந்தாலும் கரெக்டாக காலை ஊன்னதுனால தப்பிச்சிட்டேன். ஸோ செங்குத்தாக இறங்கும்போது பார்த்து இறங்குங்க.
ஓகேங்க, ஸோ ஓரளவு லேண்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ அப்படியே மெதுவாக மேலே ஏறுறேன். அப்புறம் முருகனோட வரலாறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? மெயினாக நம்ம எந்த வீடியோ எடுத்தாலும் அவங்களோட வரலாறை கொஞ்சம் சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் அது திகைப்போட்டதாக இருக்கும். ஸோ murugan அவரும் ஆட்சி புரிஞ்சவர் தான். அவரும் போர் இதெல்லாம் பண்ணது தான். ஒரு அரக்கனை வந்து கொல்றதுக்காக வராப்புல. அப்போம்போது அந்த அரக்கனை வந்து கொன்ற தேசம்தான் இந்த தேசம். இந்த தேசத்தில் இவருக்காக கட்டப்பட்ட கோவில். இவருக்கு இந்திரனோட மகனை அந்த போரிட்டு கொண்டார் இல்லையா, அப்போம்போது மயிலையும் சேவலையும் எடுத்துக்கிறாங்க. ஸோ மயில் வந்து வாகனத்துக்காகவும் சேவல் கொடிக்காகவும் இந்திரன் மகளை வந்து இவரோட போர் திறமை அண்ட் அழகுக்காகவும் கொடுக்குறாருங்க. ஸோ அதுக்காகவே வந்து நம்ம முருகனை வந்து ரொம்ப பாராட்டலாம். தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்கிற ஒரு பெருமையும் இதுலேருந்து தாங்க நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் அவரோட வரலாறு. இவர் வந்து தெய்வான கட்டினதுனால தான் இந்த ஸ்தலங்களில் வந்து அதிக திருமணங்க, மற்ற கோவிலெல்லாம் காட்டிலும் இங்கே தாங்க அதிக திருமணம் வந்து நடக்கிற இடம். காரணம் வந்து தெய்வானை கட்டினதுனால இந்த ஸ்தலத்துக்கு அவ்வளோ ஒரு பெருமை இருக்குது. மறந்துடக்கூடாது. நைன்டி கிட்ஸ் கண்டிப்பாக வந்துருங்க, விட்டுற வேண்டாம். ஓரளவுக்கு ஓகே. இவரோட வரலாறு கம்மி தான், போக போக பேசணும்னா நிறையா இருக்குது. ஏன்னா இவருக்கு ஆறு முகங்கள், ஆறுபடை வேல்முருகா அப்படி சொல்கிற ஒரு பேரோடு இருக்கிறவர். அதுவும் போக இவருக்கு வந்து ஹிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக போனால் இன்னும் நம்ம பெரிய ஒரு வீடியோ எடுக்கும்போது, பழனி போகும்போது அவரோட வீடியோ இன்னமும் நிறைய விஷயங்களை சொல்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக கொண்டு போக பார்க்குறேன். ஓகேங்க, ஓரளவு நான் கிளம்ப ஆரம்பித்தேன். இப்போ வந்து நம்ம அந்த பாலத்தில் அங்கே வந்து ஏறி வந்தோம் இல்லையா, ஸோ அந்த பாலத்தை தான் போய்க்கிருக்கேன். ஓரளவுக்கு இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ மேலும் இன்னமும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் அதுபடியே கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேங்க, இதோட வீடியோ முடியுது. ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். ஓகே, மோடிஜி இருந்தால் அந்த மலையில தான் இருக்காப்புல, பசுமலை. இந்த பசுமலையில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து தங்குற மாதிரி பிளான் பண்ணிக்க மாதிரி சொன்னாங்க. ஓகேங்க, ஓரளவு நெருங்கி வந்துட்டேன். ஸோ சைடு வியூவை பார்த்துக்கிட்டே வாங்க. ஏன்னா இங்கே தண்ணி நல்லாவே இருக்கும், இந்த பெரிய கம்மாய். ஓகே, ஸோ பாய், போயிட்டு வரேங்க.